வணக்கம் உலக மக்களே. இன்று கோவை வந்தால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய பகுதிகளில் ஒன்று பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதில் ஒரு நாள் முழுவதும் உங்களால் செலவு பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். எங்கே அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வந்து 23 கிலோமீட்டர் கோவை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு வந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைந்திருக்கு. இதுக்கு வந்து தனி டிரான்ஸ்போர்ட்லேயும் போகலாம், இல்லை பஸ் வசதியும் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்லேயும் போகலாம். இதில் எப்படி பஸ் ஸ்டாண்டில் போய்ட்டு சிறுவாணி அப்படின்னு போர்டு போட்டிருக்கோம். சிறுவாணி அப்படின்ற போர்டு போட்டிருக்கோம். சிறுவாணி அருவிக்கு போகிற வண்டி அப்படின்னு கேட்டு நம்ம பஸ்ஸில் போகலாம், பஸ்லேயும் போகலாம். 23 கிலோமீட்டர் 1 மணி நேரம் ஆகும். அதே நம்ம டாக்ஸி புக் பண்ணி, ரெட் டாக்ஸி இருக்குது. ரெட் டாக்ஸி புக் பண்ணால் எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1100 ரூபா, 1000 ரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ சிறுவாணி அப்படின்னு சொல்கிறான், அப்படி இல்லைன்னா கோவை குற்றாலம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேர் சொல்கிறாங்க இதுக்கு. சிறுவாணி அருவி பேர் சிறுவாணி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கோவை குற்றாலம் அப்படின்ற மாதிரி இதுக்கு வந்து நேம் வச்சுருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான இடம், ரொம்ப நல்ல இடம். ரொம்ப ஒரு நாள் முழுவதும் வந்து உங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான நல்ல பிளேஸ். அதை நாங்கள் போயிட்டு வந்தோம். அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சப்போஸ் நாளைக்கு யாராவது போகிற மாதிரி இருந்தாலும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். பாருங்கள், இதுதான் போகிற வழி. 23 கிலோமீட்டர் அப்படியே அட்டகாசமாக போயிட்டுருக்கோம், போயிட்டே இருக்கோம். இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகுது. அதை பார்த்துட்டோம், இதை வரப்போகுது. எல்லாத்தையுமே வீடியோவில் காட்ட முடியாது. அதனால் ஒரு சில இடத்த மட்டும் நம்ம குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வீடியோ எடுத்து காட்டிருக்கோம். எந்தெந்த பக்கம் நல்லாயிருக்கும், மலைகள் நல்லா இருக்குது, மரங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு. இதை பாருங்கள், இதுதாங்க என்ட்ரன்ஸ். உள்ளே போகுது. இதில் போயிட்டு இந்த பாலத்தை தாண்டினா இந்த இதான் சின்ன ஆறு. இந்த சின்ன இதுக்கு பேர் சின்னாறுன்னு சொல்கிறாங்க. இதில் போயிட்டு இதுதான் கடைசி இது. இதில் போயிட்டு போனோம்னா இதுக்கப்புறம் எல்லாமே வனத்துறை கட்டுப்பாட்டில் வருதுங்க. இது எல்லாமே வனத்துறை கட்டுப்பாடு. இங்கே தாங்க டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு அவங்க அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்க வண்டியில் ஏற்றுறாங்க பாருங்கள். நம்ம அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்க வண்டியில் நம்ம ஏறி ஒரு 2 கிராமம் இருக்குது. நடுவில் 2 கிராமத்தை தாண்டி போகணும். வனப்பகுதியில் 2 கிராமத்தை தாண்டி இது ஒரு 5 கிலோமீட்டர் வந்து வனத்துறையோட வண்டியில் நம்ம பிரயாணம் பண்ணணும். அதில் பிரயாணம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பார்க்கலாம், சுற்றிலும் வந்து ஒரே காடு தான், காட்டுப்பகுதி. ஒரு 2 கிராமம் வருது, அங்கே மலைவாழ் மக்கள் வசிக்கிறாங்க. இதோ இது முதல் கிராமம். ரைட் சைடு எடுக்கலை நான் வீடியோ. ரைட் சைடில் 2வது கிராமம் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு கிராமம்.
இந்த கிராமத்தை தாண்டி அப்படியே அந்த வனப்பகுதியிலே வண்டியிலே போக வேண்டியதான். ஒரு 5 கிலோமீட்டர், 5லேருந்து 4 கிலோமீட்டர் வரலாம். அப்படியே அந்த இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டு நம்ம அப்படியே போக வேண்டியதான். பாருங்கள், ஒரே மரம் தான், ஒரே தேக்கு மரம் தாங்க, ஒரே ஏகப்பட்ட தேக்கு மரம் தான். ஒரே காடு, மலை, தேக்கு மரம், full and full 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 தேக்கு மரம் தான். பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. என்னடா அது ஒரு உண்மையான காட்டுக்குள்ளே போகிற ஃபீலிங்ஸ் பயங்கரமாக இருந்தது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ நாம் இந்த 5 கிலோமீட்டர் வனப்பகுதியில் இவங்க கொண்டு போய் விட்டுடுவாங்க. நான் பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், மலையெல்லாம் தெரியுது பாருங்கள். மலை, காடு, மலை, எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு ஒரே காடு தான், மலை தான். வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா கோவை குற்றாலம் அப்படின்ற இடத்துல நம்ம இருக்கோம். ஒரு வனப்பகுதியில். இதுக்கு வந்து கோவையிலேருந்து சுமார் 23 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வனத்துறையில் டிக்கெட் எடுத்துகிட்டு அவங்க வந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் வேனில் அழைச்சிட்டு வந்து நம்மளை விடுறாங்க. அது விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் அந்த நடைபாதை தான் இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த நடைபாதையில் நம்ம 1.5 கிலோமீட்டர் நடந்து போனால் என்னென்ன வருதுன்னு பாருங்கள். இதுதாங்க அந்த நடந்து போகிற அந்த 1.5 கிலோமீட்டர் தூரம். எப்படி இருக்கு பாருங்கள், எவ்வளோ மக்கள் போயிட்டு வராங்க பாருங்கள். அந்த 1.5 கிலோமீட்டர் நடந்து போகிற இடத்துல நம்ம இயற்கையை ரசிச்சுட்டு போகலாம். அதான் மக்கள்லாம் போகிறாங்க பாருங்கள், இவங்கெல்லாம் வந்துட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ தான் போகிறோம், வந்துட்டுருக்காங்க. இதான் அந்த அருவியோட எங்கேருந்து அருவி வருது அப்படின்றத கொஞ்சம் ட்ரை பண்ணி நான் வீடியோ கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுத்திருக்கேன். இதுதான் இந்த அருவியை தாங்க நம்ம போய் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொட்டுது பாருங்கள். இந்த அருவி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம்.
நடந்து முடிஞ்சாச்சுங்க. இதான் இந்த இடத்துல தான் முடியுது நடைப்பயணம். இந்த இடத்துல முடிஞ்சு ஒரு 5 படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டு முடிஞ்ச உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாலம் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் அந்த அருவி வருது, மேலேருந்து அருவி கொட்டுது. அந்த அருவியை நம்ம பார்க்குறோம். பாருங்க, இங்கேருந்து தான் நமக்கு வந்து அருவி கொட்டுது. அருவி கொட்டுறதை பார்த்துட்டு நம்ம இந்த பாலம் வழியாக நம்ம வந்து அருவியில் குளிக்க போகிறோம். குளிக்கிறதுக்கான இடத்துக்கு போகிறோம். இப்போ தான் இந்த பாலம். இதாங்க அந்த அருவி எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து மேலே இருக்குது இந்த அருவி. இவ்வளோ தண்ணி அழகாக கொட்டுது பாருங்கள். இதுதான் வந்து அருவி. இது பார்த்திங்கன்னா கீழே வந்து அருவியில் குளிக்க முடியாதவங்களுக்கு வந்து கீழே வந்து இது ஒரு குளம் மாதிரி இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறது முதல்ல பார்த்தது சின்ன பசங்களுக்கு குளிக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா இது 3 படிக்கட்டு மாதிரி இந்த அருவி இருக்குங்க. 3 லெவலில் குளிக்கிறாங்க. ஃபஸ்ட் லெவலில் வந்து குளிக்கிறவங்க அங்கே போய் பயம் இல்லாமல் குளிக்கலாம். அடுத்த லெவல் ரெண்டாவது லெவலு, சரி குழந்தைங்கள்லாம் இதோ இந்த இடத்துல குளிக்கலாம். நீங்கள் நீச்சல் எனக்கு பயமாக இருக்குன்றவங்க இந்த இடத்துல குளிச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி 3 லெவலாக வந்து அவங்கவுங்க எந்தெந்த பயமாக இருக்கோ பயம் இல்லாத இடத்துல போய் குளிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த ஃபஸ்ட் லெவல்லே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வேறு ஒரு வியூவில் பார்த்துருக்கீங்க. இது ஃபஸ்ட் லெவலில் வந்து எல்லாம் குளிக்கிறாங்க. இது வந்து இன்னொரு வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட் லெவல் தான் இது. இதில் அப்படியே குளிச்சுட்டே இருக்க வேண்டியதாங்க. டைம் போகிறதே தெரியாதுங்க, அப்படியே போயிட்டே இருக்கும். எவ்வளோ நேரம் வேணாலும். பயங்கர ஜிலு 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 தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருந்ததுங்க. ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது, பயங்கரமாக இருந்தது. பொழுது போகிறதே தெரியலங்க. பசங்கள்லாம் வரவே மாட்டேன்ட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்தது. அவ்வளோ அருமையாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் தான், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி விஷயங்களும் நடந்தது.
இது என் பையன். அவன் குளிக்கிறத கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்தோம். அப்புறம் 4 மணி ஆனாச்சுன்னா ஆரணை போட்டுடுறாங்க. 6 மணி ஆச்சுன்னா ஆரணை போட்டு எல்லாத்தையும் போங்க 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 அப்படின்னு துரத்தி விட்டுறாங்க. ஏன்னா 4 மணிக்கு மேலே இங்கே வனவிலங்குகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால 4 மணிக்கு ஆனவுடனே சைரனை போட்டு எல்லாத்தையும் கிளப்பி விட்டுறாங்க. அவ்வளோதாங்க. ஆள் இல்லாமல் எப்படி இருக்குது பாருங்கள். இது 4 மணிக்கு மேலே எல்லாத்தையும் அனுப்புனதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. யாருமே இல்லை. அவ்வளோ பேர் இருந்தாங்க நாங்கள் வந்தப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. யாருமே இல்லாத ஒரு வீடியோ எடுத்தேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை காண நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.